கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போல இந்த ஆண்டும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. முதற்கட்டமாக இருபத்தி இரண்டு மாநிலங்களில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும், எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும், தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்டமாக மே ஏழாம் தேதியும், தொன்னூற்று ஆறு தொகுதிகளுக்கு நான்காம் கட்டமாக மே பதிமூன்றாம் தேதியும், ஐந்தாம் கட்டமாக நாற்பத்தொன்பது தொகுதிகளுக்கு மே இருபதாம் தேதியும் தேர்தல் நடந்து முடிந்தது. இறுதியாக ஏழு மாநிலங்களில் ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் மே இருபத்தைந்தாம் தேதி ஆறாம் கட்டமாகவும், ஜூன் ஒன்றாம் தேதி ஏழு மாநிலங்களில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலும் நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய அளவில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றியது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை நிலைமையே வேறு. தமிழகம் மற்றும் puduchery யை சேர்த்து மொத்தம் நாற்பது தொகுதிகளையும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கைப்பற்றியுள்ளன. திமுகவை பொறுத்தவரை தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கோவை, பொள்ளாச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி, தஞ்சாவூர், பெரம்பலூர், தேனி, தென்காசி, தூத்துக்குடி என இருபத்தி ஒரு தொகுதிகளிலும், நாமக்கல்லில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் மாதேஸ்வரன் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிட்டார். இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றியது. அதேபோல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகை மற்றும் திருப்பூர் தொகுதிகளும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் திண்டுக்கல் தொகுதிகளும், ஐயுஎம்எல் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தளவில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இப்படியாக இந்த தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளன. இந்த நிலையில் விசிகாவிற்கு மாநில கட்சி அந்தஸ்து கிடைக்க இருக்கிறது. சிதம்பரத்தில் போட்டியிட்ட திருமாவளவன், விழுப்புரத்தில் போட்டியிட்ட ரவிக்குமார் ஆகியோர் வெற்றி பெற்றுள்ள நிலையில் தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தை விசிகா பெறவுள்ளது. மாநில கட்சி அங்கீகாரம் பெற மக்களவைத் தேர்தலில் ஒவ்வொரு இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதியில் வெல்ல வேண்டும் அல்லது மாநிலத்தில் பதிவாகும் ஓட்டுகளில் எட்டு சதவீத வாக்குகளை பெற வேண்டும். அந்த வகையில் இரண்டு தொகுதிகளில் வென்றதால் விசிகாவிற்கு அங்கீகாரம் கிடைக்கவுள்ளது. லோக்சபா தேர்தலில் வெற்றி, மாநில அந்தஸ்து என இரட்டை வெற்றியை விசிகா பெற்றிருப்பதால் அந்த கட்சியின் தலைவர்கள் தொடங்கி தொண்டர்கள் வரை உற்சாகமடைந்துள்ளன. முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சி மாநில கட்சி அந்தஸ்தை இழந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது.